Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். Madras High court exam மாவட்ட நீதிமன்ற பணியிடங்கள் அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலில் Madras High Court எக்ஸாமுக்குரிய முக்கியமான பகுதிகளுக்குரிய வினா குறிப்புகளையும் மாதிரி வினாக்களையும் பார்க்கலாம். இந்த வீடியோவில் அறிவியலில் அமிலங்கள் மற்றும் மூலங்கள் இது தொடர்பாக இருக்கக்கூடிய முக்கியமான சில அமிலங்களுக்குரிய தன்மைகளை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். சிட்ரிக் அமிலம், இதில் வந்து சிட்ரஸ் பழங்கள் மற்றும் எலுமிச்சை, ஆரஞ்சு இந்த பழங்களில் இருக்குது. சிட்ரஸ் பழங்கள்னு சொல்லக்கூடிய எலுமிச்சை, ஆரஞ்சு இந்த பழங்களில் சிட்ரிக் அமிலம் இருக்கிறது. லாக்டிக் அமிலம் எதில் இருக்குது அப்படின்னா புளித்த பால். லாக்டிக் அமிலம் புளித்த பால். பார்மிக் அமிலம் வந்து எறும்பு மற்றும் தேனீக்களின் கொடுக்கு. இதோட ஐயூபேக் பெயர் என்ன அப்படின்னா மெத்தனாயிக் அமிலம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பார்மிக் அமிலமை மெத்தனாயிக் அமிலம் அப்படின்னும் குறிப்பிடுறோம். இந்த மெத்தனாயிக் அமிலம் எறும்பு மற்றும் தேனீக்களின் கொடுக்குகளில் இருப்பதாக குறிப்பிடுறாங்க. பியூட்ரிக் அமிலம் கெட்டுப்போன வெண்ணெய். பியூட்ரிக் அமிலம் கெட்டுப்போன வெண்ணெய். அசிட்டிக் அமிலம் வினிகர். அசிட்டிக் அமிலம் வினிகர், காடின்னு சொல்லக்கூடிய வினிகரில் இருக்குது. இதோடைய ஐயூபேக் பெயர் என்ன அப்படின்னா எத்தனாயிக் அமிலம். அசிட்டிக் அமிலம் அப்படின்றத எத்தனாயிக் அமிலம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. பார்மிக் அமிலம் அப்படின்றத மெத்தனாயிக் அமிலம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. டார்டாரிக் அமிலம் புளி மற்றும் திராட்சை. டார்டாரிக் அமிலத்தை வந்து புளி மற்றும் திராட்சையில் இருக்குது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மாலிக் அமிலம் ஆப்பிள். மாலிக் ஆப்பிள். யூரிக் அமிலம் சிறுநீர். யூரிக் அமிலம் சிறுநீர். ஆக்சாலிக் அமிலம் தக்காளி. ஆக்சாலிக் அமிலம் தக்காளி. ஸ்டீரியாக் அமிலம் கொழுப்புகள். கொழுப்பு வந்து ஸ்டீரியாக் அமிலம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. கோலிக் அமிலம் பித்த நீர். கோலிக் அமிலம் பித்த நீர். அஸ்கார்பிக் அமிலம் கத்திரிக்காய். அஸ்கார்பிக் அமிலம் கத்திரிக்காய். அமினோ அமிலம் புரோட்டீன். அமினோ அமிலம் புரோட்டீன். நியூக்ளிக் அமிலம் டிஎன்ஏ மற்றும் ஆர்என்ஏவில் இருக்கிறதா குறிப்பிடுறாங்க. அசிட்டைல் சாலிசிலிக் அமிலம் எதில் இருக்குது அப்படின்னா ஆஸ்பிரினில் இருக்குது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அசிட்டைல் சாலிசிலிக் அமிலம் வந்து ஆஸ்பிரினில் இருக்கிறதா குறிப்பிடுறாங்க. இந்த பகுதியை நண்பர்கள் தெளிவான முறையில் பார்த்து வச்சுக்கோங்க. பொறுத்துக டைப்புலையும் அல்லது பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க அது போல் டைப்புலையும் அல்லது பொருந்தியுள்ள இரண்டு அல்லது பொருந்தியுள்ள சரியாக பொருந்தியுள்ள ஒன்று அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன் பண்ணி கேட்பாங்க. நடந்து முடிந்த குரூப் 4ல் கூட இதிலிருந்து வினாக்கள் கேட்டிருந்தாங்க, நண்பர்களுக்கு தெரியும். ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் வினாக்களை பார்த்து வச்சுக்கோங்க. அறிவியல் பகுதியில் இது போல் இருக்கக்கூடிய பகுதிகளை தெளிவான முறையில் பார்த்துக்கோங்க. நம்மளோட சேனல்லையும் தொடர்ந்து இது போல் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.